வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. சென்னை ஓமந்தூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விடுதியில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழு 2023-2024 ஆய்வுக் கூட்டத்தில் பொது கணக்கு குழு உறுப்பினராக KMDK பொதுச் செயலாளர் திரு ER ereswaran MLA அவர்கள் கலந்து கொண்டார். உடன் பொது கணக்கு குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், பொது கணக்கு குழு அலுவலர்கள், உயர் கல்வித்துறை செயலாளர் உள்ளிட்ட துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இருந்தனர். தமிழக 2024-25 வேளாண் பட்ஜெட். கரும்பு டன் ஒன்றிற்கு ரூபாய் 215 ஊக்கத்தொகை வழங்க ரூபாய் 250 கோடி நிதி ஒதுக்கீடு. நெற்பயிருக்கு மாற்றாக 1 லட்சம் ஏக்கரில் மாற்றுப்பயிர் சாகுபடி செய்ய 12 கோடி ரூபாய் மானியம் வழங்கப்படும். விவசாயத்திற்கான இலவச மின்சாரம் வழங்க ரூபாய் 7280 கோடி நிதி ஒதுக்கீடு. மிளகாய் சாகுபடியை ஊக்குவிக்க 3.67 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. முந்திரி சாகுபடியை ஊக்குவிக்க 3.36 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. பலன் தரும் பருத்தி என்ற பெயரில் பருத்தி சாகுபடியை ஊக்குவிக்க ரூபாய் 14.20 கோடி ஒதுக்கீடு. வேளாண் பட்டதாரிகளை தொழில் முனைவோராக உருவாக்க ஒருவருக்கு ரூபாய் 1 லட்சம் வீதம் 100 பேருக்கு வழங்கப்படும். மண்புழு உரத்தொட்டிகள் அமைக்க 5 கோடி ரூபாய் ஒதுக்கீடு. ஒரு விவசாயிக்கு 2 மண்புழு உரப்படுக்கை வீதம் 10,000 விவசாயிகளுக்கு வழங்கப்படும் என பல்வேறு திட்டங்களுடன் நிறைவேற்றப்பட்டது. இத்தாலி, ஸ்பெயின் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்தை சேர்ந்த 8 நிறுவனங்கள் ஆண்ட்ராய்டு மற்றும் ஐபோன்களை உளவு பார்ப்பதாக பேஸ்புக் நிறுவனம் குற்றச்சாட்டு. இந்தியாவிலிருந்து ஒரு ஆண் புலியையும் 3 பெண் புலிகளையும் அழைத்துச் சென்று இனப்பெருக்கம் செய்ய கம்போடிய அரசு திட்டம். மார்ச் 1ஆம் தேதி தொடங்கும் +2 பொதுத் தேர்வுகளுக்கான ஹால் டிக்கெட் இன்று பிற்பகல் முதல் இணையத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என அறிவிப்பு. தனது QR code, sound box, card machine அனைத்தும் மார்ச் 15ஆம் தேதிக்கு பிறகும் தொடர்ந்து இயங்கும் என பேடிஎம் அறிவிப்பு. காஷ்மீரில் எல்லை கட்டுப்பாட்டு கோடு பகுதியில் சத்ரபதி சிவாஜி பிறந்த நாள் கொண்டாட்டம். கொட்டும் பனிக்கு நடுவே மரியாதை செலுத்திய ராணுவ வீரர்கள். சென்னை தீவுத்திடலை சுற்றி ஃபார்முலா 4 கார் ரேஸ் நடத்த நிபந்தனைகளுடன் உயர்நீதிமன்றம் அனுமதி. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.